வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தமிழகத்தில் TET தேர்வு தேர்ச்சி மதிப்பெண்களை 55% 50% குறைக்க வேண்டும் என்று பள்ளி கல்வித்துறைக்கு கோரிக்கைகள் எல்லாமே விடுத்திருக்காங்க. TET exam 2025 pass mark தாள் 1 மற்றும் தாள் 2 தேர்வர்களுக்கான தகுதி மதிப்பெண்களை 55% 50% குறைக்க தமிழ்நாடு பட்டதாரி ஆசிரியர் கூட்டமைப்பு வலியுறுத்தியிருக்காங்க. 2025 நவம்பர் 11 மற்றும் 16 நடைபெற்ற TET தாள் 1 மற்றும் தாள் 2 தேர்வர்களுக்கான தகுதி குறைந்தபட்ச மதிப்பெண்களை 55% 50% மாற்றி தமிழக பள்ளி கல்வித்துறை அறிவிக்கப்பட வேண்டும் என்று தமிழக பட்டதாரி ஆசிரியர் கூட்டமைப்பு வலியுறுத்தியிருக்காங்க. இந்தியாவில் கட்டாய கல்வி உரிமை சட்டம் 2009 படி இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் பணிக்கு சேர்வதற்கு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் கடந்த 2012ஆம் ஆண்டு முதல் ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தப்பட்டு வருகிறது. பணி நியமனங்கள் நடைபெற்று வருகிறது. 150 மதிப்பெண்களுக்கு நடைபெறும் இந்த தேர்வில் தேர்ச்சி பெறுவதற்கு பொது பிரிவினை சேர்ந்தவர்கள் 90 மதிப்பெண்களும் பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்பட்ட பாட்டினவர்கள் 82 மதிப்பெண்களும் எடுக்க வேண்டும். ஸோ இவங்க இந்த பிற்படுத்தப்பட்ட பிசி எம்பிசி இந்த மாதிரி கேட்டகரினா பேசிக்காக 150க்கு 82 மதிப்பெண்கள் எடுத்தால் மட்டும்தான் பாஸ். இந்த நிலையில் 2025 நவம்பர் 15 மற்றும் 16 தேர்வுகளில் நடைபெற்ற தாள் 1 மற்றும் தாள் 2க்கு தகுதி குறைந்தபட்ச மதிப்பெண்கள் 55% 50% மாற்றி அறிவிக்க தமிழ்நாடு பட்டதாரி ஆசிரியர் கூட்டமைப்பு வலியுறுத்தியிருக்காங்க. ஸோ இதற்கு என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படின்றது ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் சார்பாக விரைவில் தெரிவிக்கப்படும். தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் தாள் 2 15 மற்றும் 16 மாநிலம் முழுவதும் சிறப்பாக நடைபெற்றது. இரு தேர்வுகளிலும் 3.75 லட்சத்துக்கும் அதிகமான தேர்வர்கள் பங்கேற்றிருக்காங்க. குறிப்பாக உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலின்படி தகுதி தேர்ச்சி பெறுதல் அவசியமாக உள்ள நிலையில் பணியில் உள்ள 1 லட்சத்துக்கு மேற்பட்ட ஆசிரியர்கள் தேர்வில் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். கல்வி இந்த RTE act 2009 அமலுக்கு முன்பு நியமிக்கப்பட்ட ஆசிரியர்களும் TET தேர்ச்சியை பெற்றிருக்க வேண்டும் என்ற உச்சநீதிமன்ற உத்தரவின்படி பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு இது முக்கியமான ஒரு தவிர்க்க முடியாத தகுதி நிபந்தனையாக மாறியுள்ளது.
இந்த நிலையில் பல வருடங்களாக பள்ளி கல்விச் செயலில் ஈடுபட்டு வரும் ஆசிரியர்கள் தங்கள் சேவை தொடர்ச்சி, பதவி உயர்வு, ஊதிய மேம்பாட்டை நிலைநிறுத்திக் கொள்ள TET தேர்ச்சி பெற வேண்டிய கட்டாய சூழல் ஏற்பட்டுள்ளது. இத்தகைய நிலைக்குள் TN TET தேர்விற்கான தற்பொழுது 55%, 150க்கு 82 மதிப்பெண்கள் குறைந்தபட்ச தகுதி அனுபவமிக்க ஆசிரியர்கள் நடைமுறை சவால்களை உருவாக்கியுள்ளது. இவர்களின் பணிச்சுமை, வயது சார்ந்த காரணிகள், பாடசாலை செயல்பாடுகளின் தொடர்ச்சி மற்றும் தேர்வு முறையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் ஆகியவற்றை ஒருங்கிணைந்து பார்க்கும் பொழுது தகுதி சதவீதத்தை மறு செய்வது இன்றியமையாததாக தெரிகிறது அப்படின்றது நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அரசு பரிசீலனைக்காக வலுவான காரணிகள். தகுதி தேர்வு மற்றும் நியமன தேர்வு இருவேறு நடைமுறைகள். TET தேர்வு தகுதி உறுதிப்படுத்தும் தன்மையை மட்டுமே கொண்டது. நியமன தேர்வு தனித்தனி போட்டித் தேர்வு, ஒதுக்கீடு மற்றும் தகுதி சான்றிதழ்கள் மூலம் நடைபெறும். எனவே தகுதி தேர்வு சதவீத தளர்வு நியமனம் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்துவதில்லை. பணியில் உள்ள ஆசிரியர்கள் அதிகளவு பங்கேற்பு. இந்த ஆண்டு பணியில் உள்ள ஆசிரியர்களின் எண்ணிக்கை அதிகளவு பங்கேற்பு. இந்திய மாநிலங்களின் சமீபத்திய நடவடிக்கை. பிற மாநிலங்களில் தகுதி சதவீதம் ஏற்கனவே 50% அல்லது அதற்கு குறைவாக கூட நியமிக்கப்பட்டுள்ளது. ஆந்திர மாநிலத்தில் ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயம் என்ற உச்சநீதிமன்ற அறிவிப்பு பிறகு தகுதி பெறுவதற்கான குறைந்த மதிப்பெண்கள் குறைக்கப்பட்டிருக்குங்க. ஸோ பிற மாநிலங்களில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திர பிரதேசத்தில் பிசிக்கு 50%, எஸ்சிஎஸ்டிக்கு 40%, தெலுங்கானாவில் பிசிக்கு 50%, எஸ்சிஎஸ்டிக்கு 40%, பீகாரில் 50%, அதே மாதிரி எஸ்சிஎஸ்டிக்கு 45%, உத்தரப்பிரதேசத்தில் 55%, எஸ்சிஎஸ்டிக்கு 45%, ஹரியானாவில் 50, மற்ற மாநிலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிஎஸ்டிக்கு 50%, ஒடிசா அனைத்து ஒதுக்கீடு பிரிவுகளுக்குமே 50, அனைத்து ஒதுக்கீடு பிரிவுக்குமே 50. ஸோ இந்த மாநிலங்களில் கல்வித்தரம், நியமனம், நிர்வாகம் சிறப்பாக செயல்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ இதே மாதிரி ஆசிரியர் தேர்வு மதிப்பெண்களை 75ஆக மாற்றுங்க, 50% கொண்டு வாங்க அப்படின்னு நிறைய பேர் கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ நிச்சயமாக இவர்களுடைய கோரிக்கை விரைவில் அரசாங்கம் ஏற்கும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். TET தேர்வுகளை முடிவுகள் இன்னும் ஒரு சில தினங்களில் நமக்கு கிடைத்துவிடும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.